நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் நுங்கம்பாக்கம் கிளை சார்பாக மக்கள் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கிற குட்டி அவர்கள் கட்சி கொடியை ஏற்றி சிறப்பித்தார். மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்வில் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று மதிப்பெண் பெற்ற இளம் தென்றல் பள்ளியில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார். அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் சுதாகர் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.